சத்தியம் வர்ணனை சத்தியம் வர்ணனைக்கு அப்பாறுபட்டது கிடையாது கண்களை மூடி சிந்திக்கும் போது உங்களுக்கு தெரியாமலேயே உங்கள் முகத்தில் புன்னகை தவழும் நீங்கள் இந்த புன்னகை எங்கிருந்து வருகிறது அது உங்களிடம் இருந்தே வருகிறது அந்த ஆனந்தத்திற்கு காரணம் என்ன மனம் இருமையாக இருக்கும் வரை இந்த ஆனந்தம் வராது எனவே ஆனந்தம் எங்கிருந்து வந்தது தெய்வம் தெய்வத்திடமிருந்தே வருகிறது உன்னிடமிருந்து வந்ததாக நினைக்கிறாய் யூனியன் ஆனந்தம் என்பது தெய்வத்துடன் இணைவதாகும் யூனியன் வித் காட் இறைவனுடன் இணைவது கலசி போய் ஆனந்தமே

அவ்விதமாக மாற்றமடையும் ஆனந்தத்தை ஆனந்தம் என்றே சொல்ல மாட்டார்கள் எப்படிக்கு நீ மாதிரி சத்தியம் எப்பொழுதும் மாற்றமடையாத சத்தியம் ஒன்று உள்ளது நீங்கள் உணர்ந்தீர்களோ இல்லையோ நான் ஆனந்தமாகவே இருக்கிறேன் என்னை விளக்கெண்ணை முகத்துடன் இருப்பதை பார்த்ததுண்டா எப்படி கூட பேச எனக்கு ஒருபோதும் அப்படிப்பட்ட முகம் இருக்காது இந்த ஆனந்தம் எங்கிருந்து வருகிறது ஆனந்தம் உள்ளுணர்வில் இருந்து பிரதிபலிப்பதே ஆனந்தமாகும்